எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அளவுக்கான ஒரு முற்றிலும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் மீல் மேக்கர் கிரேவி நான் வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இந்த டேஸ்ட் அப்படி இருக்கும். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் அப்படியே தட்டி விட்டே வாங்க. இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்லாம். இதுக்கு ஒரு ரெண்டு வகையான ஒரு ரெண்டு டைப்பான மசாலா ரெடி பண்ணுறோங்க. அது தாங்க செம்ம டேஸ்ட்டு. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன், அதாவது சோயா. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ அடுப்பில் ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சு இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இதில் வந்து மீல் மேக்கரை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா உடனே அப்படியே அரிச்சு எடுத்துடக்கூடாது. ஒரு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறணும். இது நல்லா சாஃப்டாக ஊறணும். நம்ம என்ன தான் மீல் மேக்கரை சுடுதண்ணில் போட்டு எடுத்தாலும் கொஞ்சம் நேரம் சென்று ரஃப்பான மாதிரி ஆயிரும், ஒரு மாதிரி சாஃப்ட்னஸ் இருக்காது. அதுக்கு ஒரு வேலை பண்ண போகிறோம், அதையும் பாருங்கள். இப்போ நம்ம அதை ஒரு நிமிஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நல்லா சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா நார்மல் தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணிலாம் இல்லாமல் பிழிஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரேவி அட்டகாசமாக இருக்கும். இப்போ அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு, ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு பிஞ்ச் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. பரட்டி விட்டதுக்கப்புறமா இதை கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. இது நம்ம மற்ற வேலையெல்லாம் செய்கிறதுக்கும் இது ஊறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இதுக்கு தனியாக நம்ம டைம் எதுவுமே கொடுக்கல. ஃபஸ்ட்டு இதை செஞ்சு ரெடி பண்ணி வச்சுடுங்க. இப்போது இது வந்து அப்படியே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா என்ன ஆகும், இதெல்லாம் சேர்க்காம மசாலாலாம் சேர்க்காம அப்படியே ரஃப்பாக காஞ்ச மாதிரி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு லைக் தட்டி விட்டுட்டிங்களா? மறக்கலைல்ல. இப்போ வாங்க பார்க்கலாம். இது மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு. அதுக்கப்புறமா இது கூடவே அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன துண்டு அளவுக்கு சுக்கு, ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டார் பூ ஒன்று சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் வந்து சேர்க்குறேன். இது சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, ஆறுலேருந்து ஏழு பூண்டு பற்கள், இதெல்லாம் நம்ம கொர கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துக்க போகிறோம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போது அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கிறேன், ரொம்ப ப்ரௌனிஷாக வர வேண்டாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் நம்ம அரைச்ச அளவுகள் எல்லாமே ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கருக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் நான் பொறுமையாக கலந்து விட்டுட்டே இருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த டேஸ்ட்டில் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் நாளைக்கே ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு.
நம்ம ஏற்கனவே வதக்குன மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த மிக்சி ஜாரை கழுவ வேண்டாம். அப்படியே இந்த மசாலாவையும் நம்ம அரைச்சிக்கலாம். வதக்குன வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக கைப்பிடிச்சொல்லி கொத்தமல்லி, அதே மாதிரி கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சமான்னு சொல்கிறேன், அது எவ்வளோ இருக்குன்னா ஒரு அரை அரை கப் இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத நல்லா கெட்டியான தயிர் சேர்த்து இதையும் நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கிறேன். அதுக்கப்புறமா அதே கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து மசாலாவை நல்லா பெரட்டி வச்சுருக்கோம் இல்லையா, நம்மளோட மீல் மேக்கரை வந்து இதில் சேர்த்து நல்லா சூடு வர வதக்கிக்கலாம். இதுக்கு ரொம்ப கலர்லாம் மாற வேண்டாம், ரொம்ப சுருங்க வேண்டாம். இது நல்லா வந்து அது சூடு வர வர நம்ம வந்து பெரட்டி எடுத்துக்க போகிறோம். எதனாலன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தோம். இந்த மாதிரி பெரட்டி எடுத்துட்டு தான் நம்ம அடுத்து நம்மளோட கிரேவியில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நீங்கள் இந்த மீல் மேக்கர் வந்து அப்படியே அந்த சாஃப்ட்னஸ் மாறவே மாறாது. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா பாருங்கள் எப்படி வந்து அதோட ஷைனிங் கலர் நல்லா வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கியாச்சு. வேறு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ மறுபடியும் அதே கடாய் இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணுறோம். இப்போ ஒன்றரை ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்தாச்சு. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் போதும். பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா அந்த வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ஒரு பாதி அளவுக்கான வதங் வதங்கினா போதும், பச்சை வாசம் போனால் போதும். அடுத்து வந்து நம்ம இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துக்க போகிறேன். அதையும் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நான் வந்து கலந்து விட்டுக்கிறேன். இந்த ரெசிபி ஃபுல்லாகவே நான் கடலெண்ணெயில் ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு பார்க்கும்போது எண்ணெய் அதிகமாக சேர்த்து செஞ்சது மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா எண்ணெயோட அளவு மட்டும் நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி அதை நல்லா கட் பண்ணி கை வச்சு நல்லா இந்த மாதிரி கசக்கி விட்டு போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கை வச்சு கசக்கி விடுறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து இது மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி வதக்கி விடணும். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடணும். அப்போ தான் வந்து கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம மசாலா அரைச்சோம் பார்த்திங்களா, தயிரெல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு தான் இருக்கும். இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும் இந்த பேஸ்ட்டு. இப்போ தக்காளி பாருங்கள் நல்லாவே மசிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயம் வதக்குன வெங்காயம், தயிர், புதினா, மல்லியெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு வந்து இதில் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எல்லாமே நம்ம பச்சையை தான் அரைச்சோம், நம்ம வெங்காயம் மட்டும்தான் வதக்கியிருந்தோம். மற்றபடி எல்லாத்தையும் புதினா மல்லியெல்லாம் அப்படியே அரைச்சிட்டோம். ஃபஸ்ட்டு இதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மசாலாவெல்லாம் வந்து கொர கொரப்பாக அரைச்சிருந்தோம் பார்த்திங்களா, அதையும் இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா பொறுமையாக வதக்கி விடுங்க. இந்த ரெண்டு மசாலாவும் தான் இந்த கிரேவிக்கு ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டுனா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது கூட நல்லா வதங்கினதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா நமக்கு பச்சை கலரில் அரைச்சிட்டு சேர்த்ததுனால அதை வந்து இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டால் தான் கொஞ்சம் கிரேவி கலர் நல்லா இருக்கும், கொஞ்சம் ரெட்டிஷாக வரும். அதுக்காக சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு, நான் எனக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு தேவைப்பட்டது, நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து மிளகாத்தூள் ரொம்ப கலர் கம்மியாக இருக்குது அப்படின்னா அது என்ன ஆகும்னா கொஞ்சம் ஒரு க்ரீன் கலரில் தெரிகிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வீட்டில் நார்மல் மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு எந்த விதத்துலேயும் மாறாது. நான் கலருக்காக மட்டும், வீடியோக்காக மட்டும்தான் நான் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து அதை கழுவிட்டு இதில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம இன்னும் ஒரு ஒரு கிளாஸ்லேருந்து ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு இந்த ம நல்லா மசாலாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன மீல் மேக்கர்லாம் போட வேண்டியது இருக்குது. அதனால் ரொம்ப கெட்டியாக இப்போவே நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து பார்க்குறதுக்கு வந்து கிரேவியை விட இன்னும் கெட்டியான மாதிரி ஆகிடும். அப்போ வந்து நமக்கு எதுலேயும் தொட்டு சாப்பிட முடியாது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மீல் மேக்கரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ மீல் மேக்கர் சேர்த்த உடனே இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட போகிறோம். அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே மீல் மேக்கருக்குள்ளே போகும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம என்ன அந்த ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் கொதிக்கிறதுக்குள்ளேயும் இன்னும் கொஞ்சமே நல்லா கெட்டியாயிடும். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப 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 செமையான எம்மியான டேஸ்ட்டில் இருந்தது. சாதம் கூட சாப்பிட்டாலும் நல்லா இருந்தது, இட்லி தோசை கூட சாப்பிட்டாலும் நல்லா இருந்தது, சப்பாத்தி கூட சாப்பிட்டாலும் நல்லா இருந்தது, பூரி கூட சாப்பிட்டாலும் நல்லா இருந்தது. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டானது. ரெண்டாவது சோயா, அதாவது மீல் மேக்கரில் நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப யம்மியாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் ரொம்ப அதிகமாக இருக்காது. ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, அதாவது நம்ம மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் பார்த்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு லைக் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது நான் வந்து அவ்வளோதான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நான் எல்லாருக்கும் சாப்பிட வச்சு கொடுக்க போகிறேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் மீல் மேக்கர் வச்சு கிரேவி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். இப்போது இந்த ரெசிபி ஃபுல்லாக பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay, bye.